Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இன்னைக்குள்ள வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போறோம்னா ஆன்டி ஏஜிங் ஃபுட்ஸ், அதாவது எப்போதும் நம்மை இளமையாக வைக்க உதவும் உணவுகள். அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன ஃபுட்னு பார்த்துடலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், அதாவது காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நெல்லிக்காய். உங்களுக்கு நெல்லிக்காய்னா தெரியும், ஏற்கனவே தெரியும். அது வந்து விட்டமின் சி வந்து கூடுதலாக இருக்குது. அது ஆப்பிளை விட 3 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதும் சமந்தாங்க. அந்த அளவு சத்துக்கள் இருக்குது. ஆரஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் சி கூடுதலாக இருக்குன்னு தெரியும். ஆனால் அதை விட 100 மடங்கு விட்டமின் சி வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது, ஒரு நெல்லிக்காயில். ஓகேவா? அதனால நெல்லிக்காய் வந்து நல்ல எஃபெக்ட் ஆனது. ஸோ இந்த நெல்லிக்காய் வந்து அது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டால் இல்லைங்க. இப்போ விட்டமின் சி தவிர அயான்ஸ் இருக்குது, கால்சியம் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. அதனால வந்து நெல்லிக்காய் நம்ம டெய்லி ஒவ்வொன்று சாப்பிட்டு வந்தோம்னா எப்போதும் இளமையாக இருக்கலாம். எப்படின்னா நமக்கு தேவையான விட்டமின் சி கிடைக்கும். விட்டமின் சி வந்து இந்த ஸ்கின்னு, ஹேர் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக தேவை. ஓகேவா? இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு அது தேவைப்படும் போது அதுதாங்க. இப்போ நமக்கு வந்து இளமையாக இருக்கிறதுக்கு உதவுவதே ஸ்கின்னும் வந்து ஹேர் தான் இல்லையா? அப்போ வந்து இந்த ஸ்கின் வந்து கரெக்டாக இருந்துட்டாலே போதும். அப்போ இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய இந்த விட்டமின் சிலாம் வந்து ஸ்கின்னுக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் என்னன்னா அதில் அயான்ஸ் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வந்து ஹீமோகுளோபின் வந்து தூண்டி அது வந்து பிளட்டு வந்து உடம்பு ஃபுல்லாக கொண்டு போகிறது. பாடி ஃபுல்லாக பிளட்டு சர்க்குலேஷன் சீராக இருந்தாலே நமக்கு பிரச்சனை இருக்காதுங்க. நமக்கு வந்து எப்பவும் இளமையாக இருக்கலாம். ஏன்னா பிளட்டு தான் கிடைச்சிட்டே இருக்கும்ல. அப்புறம் வந்து கால்சியம் வந்து எலும்புகள், பற்கள் அதுக்கெல்லாம் முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா ஏஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பற்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அதுக்கு கால்சியம் வந்து தேவை. அது வந்து நெல்லிக்காயில் கூடுதலாகவே இருக்குது. அப்போ நீங்கள் நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒவ்வொன்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்போதும் இளமையாக இருக்கலாம். அப்புறம் ரெண்டாவது இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்து பற்றி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். உளுந்து வந்து நல்ல சத்தானது, அது நரம்புகளுக்கு முக்கியமான நல்லது. இப்போ நம்ம இளமையாக இருக்கணும்னா நரம்புகள் ஆக்டிவாக இருக்கணும். நரம்புகள் ஆக்டிவாக இருந்தால் தான் மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னொன்று வந்து பிளட் சர்க்குலேஷனுக்கும் அது தேவைப்படும். அப்போ நரம்புகளில் வந்து இந்த கண்டாக்ஷன் சொல்லுவாங்க. இப்போ வந்து மூளை தண்டுவடத்திலிருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் எல்லாமே வந்து கை கால்களுக்கு சப்ளை பண்ணக்கூடியது நரம்புகள் தான். அந்த நரம்புகளுடைய கண்டாக்ஷனை வந்து கூட்டுறது உளுந்து தான். அது ஆக்டிவாக இருந்தால் நம்ம எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஓகேவா? அதனால உளுந்து டெய்லி சாப்பிட்டீங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பதால வந்து இளமையாகவே இருக்கலாம், நமக்கு வயசாகாது. ஓகேவா? மூணாவது இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா கேப்பைன்னு சொல்லுவாங்கல்ல, கேழ்வரகு, அதுதாங்க. இப்போ கேப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த கேப்பை வந்து என்ன இருக்குன்னா புரோட்டீன் சத்து வந்து கூடுதலாக இருக்குது. இந்த புரோட்டீன் வந்து மசில் மாசு பில்டப்புக்கெல்லாம் தேவை. இப்போ வந்து வயசானா என்ன சொல்லுவோம், அந்த மசில்லாம் வந்து டயர்டாயிரும் இல்லையா? மசில் டயர்டாயிரும், ஸ்கின்லாம் வந்து சுருங்கி போகும். அப்போ இந்த மசிலை வந்து எப்போ வந்து இளமையாக வைக்கணும், அதுக்கு தேவையான புரோட்டீன் சத்து அதிக அளவில் கிடைக்கணும். அதுக்கு கேப்பை டெய்லி சாப்பிடணும். கேப்பை வந்து டெய்லி கூழ் ஆகவோ இல்லைன்னா தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கூலாக சாப்பிட்டா எஃபெக்ட் கூடுதலாக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த கேப்பை தோசைலாம் இப்போ புதுசாக வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து அதாவது கேப்பை ஏதோ ஒரு ஃபார்மில் டெய்லி சாப்பிடணும். அப்படி டெய்லி வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான புரோட்டீன் கிடைச்சி மசில் மாஸ் ஆகி எப்போதும் இளமையாக இருக்கலாம். ஓகேவா? அதாவது இந்த மசில் வந்து வீக்காக போகாது. ஏன்னா மசில் வீக்காக போனாலே ஏஜ் ஃபேக்டர் தான். அப்போ அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நான் இந்த சொன்ன 3 ஐட்டங்களுமே உங்களுக்கு தேவையானது கொடுக்குது. எப்படின்னா இப்போ ஒரு வயசாயிடுச்சு அப்படின்னா எதை பற்றி நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். நமக்கு வயசாச்சுன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்கின்னு ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் வரும். ஸ்கின்லாம் வந்து லூஸாக வரும், மசில் சேஞ்சஸ் வரும். ஓகேவா? மசில் சேஞ்சு எலும்புகள் வீக் ஆகி பெயின்லாம் வரும். இப்போ அந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸை நம்ம இந்த மாதிரி ஃபுட்டுகள் மூலமாகவே க்யூர் பண்ணிட்டு இருந்தாலே, அதாவது இது ஒரு மெடிசின் மாதிரி இல்லை, வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட். அப்போ வாழ்நாள் ஃபுல்லாக அந்த சிம்டத்தை நம்ம வந்து க்யூர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்போ எப்படிங்க நமக்கு வயசாகும்? ஓகேவா? வயசாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? அதாவது வயசு ஆகும், ஆனால் அதனுடைய மாற்றங்கள் நம்ம பாடியில் வந்து பெருசாக இருக்காது. ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் ஆக்டர்லாம் பாருங்கள், சில ஆக்டர்லாம் வந்து எவ்வளோ வயசாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூர்யா பார்த்தீங்கன்னா 50 வயசு, 50 வயசு மாதிரியே இருக்கார். ஆனால் இதே இது நம்ம வந்து நம்ம பக்கத்து வீட்டில் 50 வயசு உள்ளவங்களை பாருங்க எப்படி இருப்பாங்கன்னு, அவங்களுக்கு வந்து வயதான தோற்றம் இருக்கும். ஸோ அதுதாங்க ஃபேக்டர். அவங்கெல்லாம் அந்த கரெக்டான அந்த ஃபுட்டு வந்து அட்வைஸ் படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாலோ பண்ணுறதால தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இளமையான தோற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? நம்ம பார்த்து அதை மலைக்கிறோம், அது நமக்கு இல்லையேன்னு ஏங்குறோம். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு அப்படி அந்த ஏக்கத்தையும் வருத்தத்தையும் போகும்னு நான் நினைக்கிறேன். அதனால இதை நீங்கள் இந்த 3 ஃபுட்டையும் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங் இது வந்து கொடுக்கும். நல்ல இளமையாகவே எப்போதும் அழகாக இருக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இதை உங்கள் நண்பர்கள் அண்ட் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா அவர்களும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். இப்படி எல்லோருமே இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது இளமையாக இருப்பதற்கான ஒரு முக்கியமான வீடியோ, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.